அப்பா மகன் இடையே பேசும் ஆங்கில உரையாடல்களை கற்போம். Hello Ram, what are you doing? Hello Ram, என்ன செய்ற? Hello Ram, what are you doing? Hello Ram, என்ன செய்ற? Just now I woke up. இப்பதான் தூங்கி எந்திரிச்சேன். Just now I woke up. இப்பதான் தூங்கி எந்திரிச்சேன். Now the time is eleven o'clock. மணி பதினொன்னு ஆகுது. Now the time is eleven o'clock. மணி பதினொன்னு ஆகுது. Why did you sleep so long? ஏன் இவ்வளவு நேரமா தூங்கிட்டு இருந்த? Why did you sleep so long? ஏன் இவ்வளவு நேரமா தூங்கிட்டு இருந்த? Today is Sunday. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. Today is Sunday. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. When are you going to wash your clothes? எப்ப உன்னோட துணியை துவைக்க போற? When are you going to wash your clothes? எப்ப உன்னோட துணியை துவைக்க போற? I came very soon from college yesterday. நான் காலேஜ்ல இருந்து நேத்து சீக்கிரமாவே வந்துட்டேன். So, I washed all the clothes yesterday. அதனால் நேற்று அனைத்து துணிகளையும் துவைச்சிட்டேன். So, I washed all the clothes yesterday. அதனால் நேற்று அனைத்து துணிகளையும் துவைச்சிட்டேன்.
Did you eat? நீ சாப்பிட்டாயா? Did you eat? நீ சாப்பிட்டாயா?
No dad. I have to take bath and eat. இல்லப்பா, இனிமேல்தான் குளிச்சிட்டு சாப்பிடணும். No dad. I have to take bath and eat. இல்லப்பா, இனிமேல்தான் குளிச்சிட்டு சாப்பிடணும். I need some money. எனக்கு கொஞ்சம் பணம் வேணும். I need some money. எனக்கு கொஞ்சம் பணம் வேணும்.
Can you give it to me? எனக்கு கொடுக்க முடியுமா? Can you give it to me? எனக்கு கொடுக்க முடியுமா? What for? எதுக்கு? What for? எதுக்கு? There is a cultural program in our college. எங்கள் கல்லூரியில் ஒரு கலாச்சார நிகழ்ச்சி உள்ளது. There is a cultural program in our college. எங்கள் கல்லூரியில் ஒரு கலாச்சார நிகழ்ச்சி உள்ளது. For that, I have to give two thousand rupees. அதுக்கு இரண்டாயிரம் ரூபாய் நான் கொடுக்கணும். For that, I have to give two thousand rupees. அதுக்கு இரண்டாயிரம் ரூபாய் நான் கொடுக்கணும். What are the programs? என்னென்ன நிகழ்ச்சிகள் இருக்கு? What are the programs? என்னென்ன நிகழ்ச்சிகள் இருக்கு? Music, drama and speech competition. இசை, நாட்டியம் மற்றும் பேச்சு போட்டி. Music, drama and speech competition. இசை, நாட்டியம் மற்றும் பேச்சு போட்டி. Are you participating in any competition? நீ ஏதாவது போட்டியில சேர்ந்து இருக்கியா? Are you participating in any competition? நீ ஏதாவது போட்டியில சேர்ந்து இருக்கியா? Yes. I have to give a speech about Shakespeare. ஆமா. நான் ஷேக்ஸ்பியர் பத்தி பேசப் போகிறேன். Yes. I have to give a speech about Shakespeare. ஆமா. நான் ஷேக்ஸ்பியர் பத்தி பேசப் போகிறேன். We have a book about him in our home, isn't it? நம்ம வீட்டுல அவரை பத்தி ஒரு புத்தகம் இருக்கிறது அல்லவா? We have a book about him in our home, isn't it? நம்ம வீட்டுல அவரை பத்தி ஒரு புத்தகம் இருக்கிறது அல்லவா? Yes. We have that book at home. ஆமா. நம்ம வீட்டில் அந்த புத்தகம் இருக்கிறது. Yes. We have that book at home. ஆமா. நம்ம வீட்டில் அந்த புத்தகம் இருக்கிறது.
I will give money. நான் பணம் தருகிறேன். I will give money. நான் பணம் தருகிறேன். Spend money very thriftily. பணத்தை மிகவும் சிக்கனமாகச் செலவிடு. Spend money very thriftily. பணத்தை மிகவும் சிக்கனமாகச் செலவிடு. Has the exam schedule arrived? தேர்வு கால அட்டவணை வந்துருச்சா? Has the exam schedule arrived? தேர்வு கால அட்டவணை வந்துருச்சா? No. It will come within a week. இல்லை. இன்னும் ஒரு வாரத்துல வருமாம். No. It will come within a week. இல்லை. இன்னும் ஒரு வாரத்துல வருமாம். Prepare well for exam after completing the cultural program. கலாச்சார நிகழ்ச்சி முடிந்த பிறகு தேர்வுக்கு நல்லா தயாராகு. Prepare well for exam after completing the cultural program. கலாச்சார நிகழ்ச்சி முடிந்த பிறகு தேர்வுக்கு நல்லா தயாராகு. All the best for speech competition. பேச்சு போட்டிக்கு வாழ்த்துக்கள். All the best for speech competition. பேச்சு போட்டிக்கு வாழ்த்துக்கள். Thank you, Dad. நன்றி அப்பா. Thank you, Dad. நன்றி அப்பா. மேலும் வீடியோக்களை பார்க்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.